ஆனா நீங்க எல்லாரும் வெளியே வளர்றீங்களே வெள்ளைக்கார மாதிரி, ஒரு பெரிய அதிர்ஷ்டமான வாழ்க்கை தானே நமக்கு இது. எங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, உங்க எல்லாருக்கும் சைலன்ஸ் பிளீஸ், கவனமா கேட்கணும். உங்க எல்லாருக்கும் ஒரு ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் சொல்லிக்கிறேன். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒண்ணுமே தேவையில்லை. நீங்க ஒரு ஆளை முன்மாதிரியா எடுத்துங்க. நீங்க என்ன கூட முன்மாதிரியா எடுத்துக்கலாம். நான் அப்படித்தான் வளர்ந்தேன். நான் நானா மாத்திரம்தான் வளர்ந்தேன். இது எனக்கு தெரிஞ்சவங்க, என் கூட வளர்ந்தவங்க, ஏதோ பிரபலாவுக்கெல்லாம் நல்லா தெரியும். அந்த மாதிரி வளரணும், மேல போகணும். அதுக்கு என்ன தேவை? முதல்ல உங்களுக்கு படிப்பு தேவை. படிப்பு தேவையில்லைன்ற ஒரு காலம் நமக்கு இருந்துச்சு, அலட்சியம் இருந்துச்சு. இல்ல இல்ல எனக்கு அப்புறம் அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு. அது என்ன அர்த்தம்னாக்கா அவனும் வேலைக்கு போவான்னு அர்த்தம். அந்த நிலைப்பாட்டுல இருந்து மாறி இல்ல இல்ல என் பிள்ளைய படிக்கணும். ஏன்னா ஒரு ஜெடி நாயுடு காலத்துல ஒரு புரட்சி மாதிரி நடந்துச்சு. அவர் எனக்கு வழி விட்டாக்கா நான் ஒரு ரூபாய்க்கு ரேடியோ கொடுப்பேனாரு அப்போத்தைய விலைக்கு. ஆனா கொடுத்தாரு. அந்த காலகட்டத்துல நிறைய கருத்துக்கள், மக்கள் வந்து மனமாற்றமாகி அவங்கவுங்க ஒரு குறிக்கோளை எடுத்துக்கிட்டு வாழ ஆரம்பிச்ச பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா அது வளர்ந்த கிராமங்கள்ல, நம்ம ஊர்ல பார்த்துட்டா வீரமண்ணா, காலாப்பட்டு இந்த மாதிரி கிராமங்கள்ல தான் படிச்சவங்க இருந்தாங்க. மற்ற கிராமங்கள்ல இப்போ குறைவு தானே. மற்ற கிராம நீங்க ஒண்ணு உங்க அப்பாவே ரோல் மாடலா இருக்கு. Silence please. Are you with me? Are you with me? Silence please. மறக்காம நீங்க யாரையாச்சும் ஒருத்தரை உங்களுக்கு ரோல் மாடலா தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது எப்ப நடக்கணும்னாக்கா நீங்க டென்த் ஸ்டாண்டர்ட் போறதுக்குள்ள அந்த முடிவு வந்துடணும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளை, உங்களுக்கு பிடிச்ச இந்த ஆள் தான் ஆளு, இவங்க கூட தான் போகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அப்படி செஞ்சாலே போதும், நீங்க எந்த விதத்திலும் பின்னுக்கு போக மாட்டீங்க. இப்போ எவ்வளவு ஏக்கத்தோட நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு, ஒருத்தராச்சும் கலெக்டர் ஆயிடுங்க அவன் அப்படின்னு. எங்க ஊர்ல நாலஞ்சு கலெக்டர் இருக்காங்க, ரெண்டு கலெக்டர் இருக்காங்க, ரெண்டு கலெக்டர் இருக்காங்க, ஒரு நாலஞ்சு டாக்டர் இருக்காங்க, டாக்டர்லாம் இருக்காங்கல்ல. நம்ம ஜாதியா நிறைய டாக்டர்லாம் வந்துட்டாங்க. அதெல்லாம் இஷ்யூவே கிடையாது. அது மாத்திரம் இல்ல, நாங்கெல்லாம் படிச்ச காலத்துல இந்த மாதிரி விரிவான பாதைகள் கிடையாது படிக்கிற பிள்ளைங்களுக்கு. இப்ப நிறைய பாதைகள் இருக்கு, நீங்க எதை படிச்சாலும் வேலை இருக்கு. ஆனா ஒழுங்கா படிக்கணுன்றது மாத்திரம் தான் கண்டிஷன். அதை மாத்திரம்தான் நீங்க பண்ணணும். நீங்க ரெண்டு வேலை செய்யணும். ஒண்ணு சைலன்ஸ் பிளீஸ்.
ஆகலாம், டாக்டர் ஆகலாம், என்ன நினைக்கிறீங்களோ அது ஆகலாம். இப்போ நான் என்னை பத்தி சுருக்கமா ஒரு கதை சொல்லிடுறேன். நான் பிறப்புல இவங்க சொந்தக்காரங்க, எங்க ஆயாவுக்கு சொந்தக்காரங்க தான். நாங்க ஒரு பெரிய பாரம்பரியமான மீனவ பண்ணையார் குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவன் நான். ஆனா வளர்ச்சியில வந்து நான் அந்த குடும்ப சொத்தையோ அந்த குடும்பத்தையோ என்னால என்ஜாய் பண்ண முடியல. காரணம் எங்க அப்பா எனக்கு ஏழு மாசத்துல செத்துட்டாரு. ஸோ அப்பயே நான் அனாதை ஆயிட்டேன். அதனால நான் வீராமண்ணம் கடத்தப்பட்டேன். கடத்தப்பட்டு வீராமத்தான் ஆயிட்டேன். நான் பூர்ணிமேட்டான் வீராமத்தான் ஆயிட்டேன். ஆனா வீராமண்ணத்துல நிறைய பேர் நான் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டதுனால தான் சின்ன வயசுல என்னால முன்னேற முடிஞ்சது. யாரும் வழிகாட்டிலாம் எனக்கு கிடையாது. யாரும் பணம் கொடுத்தவங்க ஸ்கூலுக்கு கண்ணு கட்டாயப்படுத்தி அனுப்புனவங்களாம் கிடையாது எனக்கு. ஆனா நான் ரொம்ப சொல்லினே போல, அந்த கதை சொல்லினே போனா, நான் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்ல ஒரு பெரிய கம்பெனில மாசம் ஆறாயிரம் டாலர் சம்பளமும் வருஷம் இருபத்தி ஐயாயிரம் டாலர் போனஸும் வாங்கி முடிச்சேன் நான். இன்னைக்கு மாசம் ஆறாயிரம் டாலர் சம்பளம்ன்றது இங்க இந்த கவர்மெண்ட்ல யாரும் கொடுக்க மாட்டாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, நீங்க யாராச்சும் ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு இருந்தா நீங்க அதன் வழியில போனாலே போதும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகலாம். அது எல்லாரும் செஞ்சு காட்டுவீங்களா பிள்ளைங்களா? Listen to me. எல்லாரும் செஞ்சுவீங்களா நான் சொன்னதை? பின்னாடி இருக்கிற பிள்ளைங்களா சொல்ல மாட்டீங்க, செய்வீங்களா? Right, thank you. நான் மூணாவது ஒரு விஷயத்த, கிரவுண்டு தானே, இந்த கிரவுண்டை நான் விளையாட்டு மைதானமா மாத்தி கொடுக்குறேன். நீங்க டெய்லி பயன்படுத்துவீங்களா?